அருளே உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே. சுவாமி, எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப பாடுபடுறோம். நாங்கள் என்ன செஞ்சாலும் எங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகலாம். நான் எப்படி சிவபெருமான, பார்வதியை, முருகரை, விநாயகரை பார்க்கறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது உகந்த நாள். அமாவாசை போய் மூணாம் நாள் மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறை தரிசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறை இருக்கும், சிவபெருமான் அமர்ந்திருப்பார், பக்கத்தில் பார்வதி இருப்பாங்க. பார்வதி மடியில் முருகப்பெருமான் இருப்பார், சிவபெருமான் மடியில் விநாயகப் பெருமான் இருப்பார். இந்த கண்கொள்ளா காட்சியை மூன்றாம் பிறை அன்று நீங்கள் காணலாம். கண்டு மனம் நெகிழ்ந்து அழுது, மூன்றாம் பிறையை பார்க்கும்போது அழுது வெதும்பி, கடவுளே, அண்ணாமலையாரும் உண்ணாமலையம்மாரும் கைலாசநாதரும் பெரியநாயகி அம்மனும் சிவபெருமானும் பார்வதியும் காட்சி கொடுக்கிற நேரம் மாதத்தில் ஒரு முறை. அது என்ன நாள் அப்படின்னா மூன்றாம் பிறை மட்டுமே. பித்தா பிறை சூடி பெருமானை, பிறையை சூடி கொண்டிருப்பவர் தான் சிவபெருமான். மூன்றாம் பிறையை சூடி கொண்டிருப்பவர் தான் சிவபெருமான். அந்த மூன்றாம் பிறை அன்று மாலையில் பார்த்தீங்கன்னா 6:45, 6:45லேருந்து 7:15 வரைக்கும் இருக்கும் அந்த பிறை. அதுக்கப்புறம் போயிடும். அது சமயம் நீங்கள் பார்த்து ஒரு விளக்கேற்றி அம்மையப்பரா நினச்சி அப்படியே விஷுவல் பண்ணோம். சிவபெருமான் அவர் நெத்தியில் நிலவு, இந்தாண்ட பார்வதி, அந்தாண்ட விநாயகர், அந்தாண்ட முருகர், இந்தாண்ட விநாயகர், அப்படியே நந்தியம்பெருமான் மேலே அமர்ந்து கொண்டு இருப்பதாக பாவித்து வணங்கி, கண் கொட்டாமல் வணங்கி, திருமணம் தடையிருந்தால் இந்த மூன்றாம் பிறையை ஒரு 6 மாதம் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமணத்தோட நீங்கிடும். இது நான் சொல்ல, திருஞான சம்பந்தர் சொல்கிறார். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் முழமை புகுந்த அதனால். சிவபெருமான் நிலவை சூடி இருக்கிறார். அந்த காட்சி தான் அது. மூன்றாம் பிறை என்பது உலகத்துக்கு சிவபெருமான் காட்சி தரும் வேலைதான். இந்த மூன்றாம் பிறை அன்று நீங்கள் சிவபெருமானை தரிசனம் செய்தால் இரவு அந்தி மாலை 6:45, 7:15 இதுக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டாலே போதும். ஒரு 6 மாதம் தொடர்ந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரலன்னா எனக்கு கேளுங்க. எப்பேற்பட்ட தடைகளும் உடையக்கூடிய ஆற்றல் இந்த மூன்றாம் பிறைக்கு இருக்குது. இதை நீங்கள் உணரணும், இதெல்லாம் சொல்லணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
மூன்றாம் பிறையை பார்க்க பார்க்க உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். இதை வரவில்லை என்றால் என்னை வந்து கேளுங்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக மாற்றம் வரும். நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. வருகின்ற அமாவாசையை தொடர்ந்து மூன்றாம் நாள் வரக்கூடிய மூன்றாம் பிறையை தரிசிக்கும் போது அம்மையப்பர் நந்தியுடன் அமர்ந்து கொண்டு முருகப்பெருமான் விநாயகப் பெருமானுடைய காட்சி கொடுத்து இருப்பார்கள். அதை நீங்கள் வணங்கினீர்களானால் குடும்பத்தோடு வணங்குங்க. மற்ற மதத்துக்காரங்கன்னா பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு தான் கோயிலுக்கு போகிறாங்க. ஒரு 15-16 வயசு ஆயிடுச்சுன்னா நீ போம்மா நான் வரலம்மா. ஆனால் அந்த மதத்துக்காரன் கம்பல்சரி போய் ஆகணும். அதனால் நம்மளுடைய மதத்தை நாம் வளர்ப்பதற்காகத்தான் இது. நம்முடைய மதத்தை நாம் போற்ற வேண்டும். நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.